என்னுடைய முதல் கண் பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்துக் கொள்கிறேன். தஞ்சையில் இன்று ஆன்மீக விழா. ஆன்மீக பெரியோர்களும் சமுதாய பணியை சிறப்பாக செய்து மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்ற முறையில் இறைவனுக்கு திருப்பணி செய்து கொண்டிருக்கும் அடியார்களையும் எங்கள் AHILA BHARATHA MAKKAL KATCHI மற்றும் ராஷ்டிரிய சனாதன சேவா சங்கம் சார்பிலும் எங்கள் பெருமதிப்பிற்குரிய நிறுவன தலைவர் டாக்டர் எஸ் ராமநாதன்ஜி சார்பிலும் வாழ்த்தி வணங்கி உங்கள் பொற்பாதங்களை தொட்டு இந்த விழா சிறப்பாக நடைபெற வாழ்த்துகிறோம். ஆன்மீகம் என்பது நம்மை விட்டு வெளியே இருக்கும் ஒரு விஷயம் அல்ல. நமக்குள்ளே நம்முடைய உதிரமாக உணர்வோடு இருக்கும் ஒரு விஷயம். அதை அரசியல் ஆதாயத்திற்கோ ஆன்மீக ஆதாயத்திற்கோ அல்லது வேறு எந்த ஆதாயத்திற்காகவும் பிரித்து பார்த்து வெளியில் வைத்து அதை தேட முடியாது. தேடினால் அது கிடைக்காது. கடவுள் என்ற வார்த்தையே உங்களுக்குள் கடவுள் இருக்கிறான் என்ற அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அதற்கு உதாரணமாக தத்துவ ரீதியாகத்தான் ஆஞ்சநேயர் என்ற ஒரு உருவம் படைக்கப்பட்டு நம்ம கும்பிட்டா நம்மளை கும்பிடுற ஒரே சாமி ஆஞ்சநேயர் மட்டும்தான். பாக்கி எல்லா சாமியுமே உங்களுக்கு மேல கை காட்டுவாங்க, கீழே கை காட்டுவாங்க. நீங்க என் பாதார விந்தத்துல நீங்க வந்து சரணடைஞ்சீங்கன்னா நீங்க வந்து ஆண்டவனை அடையலாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான அந்த ஒரு முத்திரை தான் அது. ஆஞ்சநேய சுவாமி மட்டும்தான் நெஞ்சுக்கு நேரம் சாமி கையை வச்சுட்டு நம்ம கும்பிட்டா நம்மளை கும்பிடுற ஒரே சாமி. அதே மாதிரி இந்த கடவுள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையில கடவுள் உள்ளே நீ போய் உன்னுடைய பரமாத்மாவை தேடு என்பதுதான். அதுக்கு தான் அவர் உள்ள சீதாராமர் இருக்கிற மாதிரி நெஞ்ச கிழிச்சு காட்டின மாதிரியான ஒரு தத்துவ ரீதியான விஷயங்கள் செய்யப்பட்டது. ஒவ்வொரு கடவுளும் ஒவ்வொரு உருவமும் படைக்கப்பட்டது மனிதனுடைய அறிவை ஆன்மீகம் மூலமாக வளர்க்க வேண்டும். ஆன்மீகத்தையும் அரசியலையும் பிரிக்கவே முடியாது. இன்னைக்கு தஞ்சாவூர்ல இவ்வளவு பெரிய கோயில் கட்டியிருக்காங்க, ராஜராஜ சோழன் கட்டியிருக்காரு அப்படின்னா அந்த கோயில்ல அந்த காலத்துல வந்திருக்க மக்கள் தொகை எவ்வளவு இருந்திருப்பாங்க? குறைவா தான் இருந்திருக்கும். ஆனா எதற்காக அந்த கோயில் இவ்வளவு ஒரு ஸ்ட்ராங்கா கற்களை கொண்டு கற்களே இல்லாத இடத்துல இவ்வளவு பெரிய ஒரு கோபுரத்தை வச்சு கட்டியிருக்காங்க அப்படின்னா அது ஒரு சமுதாய கூடமாகத்தான். ஏனென்றால் மக்கள் இயற்கை சீற்றங்களினால் கஷ்டப்படும் போது அவர்களுக்கு பாதுகாப்பான ஒரு இடம் வேண்டும். இன்னைக்கு வந்து அரசியல்வாதிக்கு புயல் வந்தா வெள்ளம் வந்தா கொண்டு போய் உங்களை ஸ்கூல்ல தங்க வைக்கிறாங்க. கோயில்ல தங்க வச்சா நீங்க சாமியை கும்பிட்டுருவீங்க அப்படிங்கிறதுனால உங்களுடைய மதத்தை யாராலும் அழிக்க முடியாது, யாருடைய மதத்தையும் யாரும் அழிக்க முடியாது. உங்களுக்கு பாரம்பரியமா என்ன தோணி இருக்குதோ, காலையில எந்திரிச்சு நம்ம கடமைகளை செய்வது போல கடவுளை கும்பிடுவதும் நம்முடைய ஒரு கடமையாக மாறிவிட்டது. அந்த விஷயத்திற்கு உதாரணம் என்னன்னா, முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த பிரதோஷம், பைரவ அஷ்டமி, சங்கடகர சதுர்த்தினா கோவில்ல 4 பேர் 3 பேர் இருப்பாங்க. இன்னைக்கு எந்த கோயிலை எடுத்தீங்கன்னாலும் லட்சக்கணக்கில் கூட்டம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. தஞ்சாவூர் பெரிய கோயிலில் பார்த்தீங்கன்னா பிரதோஷத்தன்னைக்கு இருக்கக்கூடிய கூட்டங்கள் உங்களுடைய இந்து மதத்தை யாரும் எதுவும் செய்ய முடியாதுங்கிறதுக்கு உண்டான சாட்சி. கடவுள் இல்லைன்னு சொல்ற கூட்டம் என்னைக்குமே இருக்கும். அவன் இல்லைன்னு சொல்ல சொல்ல கடவுள் இருக்கான்னு நம்ம கூடி கூடி காட்டிக்கிட்டே இருப்போம். அதுக்கு உண்டான மிகப்பெரிய ஒரு விழா தான் இன்னைக்கு ஐயா பொன்மாணிக்கவேல் அவர்கள் இங்கே ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. மேலும் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய நம்மை போன்ற ஆன்மீகத்தில் நாட்டம் உள்ள மக்களாக நாம் உதிரி பூக்களாக சிதறி கிடக்கிறோம். நம்ம எல்லாம் ஒரு மாலையாக கோர்த்து இறைவன் பணியில் ஈடுபடுத்த வேண்டும் என்ற ஒரு நல்ல காரியத்திற்காக சிறப்பாக செயல்பட்டு வரும் ஐயா பொன்மாணிக்கவேல் அவர்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் சாய்ராம்.
ஜெய் சாய்ராமா லைட் எப்படி முடிச்சிட்டாரு.